பொங்கல் ரிலீஸாக வந்திருக்கிற captain miller இந்த படத்தை நம்முடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து தனுஷுடைய கேரியர்லேயே ரொம்ப பெரிய பட்ஜெட் படமாக வந்து உருவாகிருக்கு. ஏற்கனவே இந்த படம் குறித்ததான முன்னோட்டங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நானும் சொல்லியிருக்கிறேன், நிறைய இடங்கள்ல நம்ம பேசியிருக்கோம். இந்த படம் இப்போ வந்து நம்ம ரிலீஸ்க்கு தயாராகிடுச்சு, நம்ம படம் பார்த்துட்டோம். பொங்கலுக்கு பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தோட இந்த படம் வந்து வெளியில் வரப்போகுது. இந்த படத்தோட கதை என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து சுதந்திர போராட்ட காலத்துக்கு முன்னாடி நைன்டீன் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்கிற மாதிரியான ஒரு கதையை வந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க. அருண் மாதேஸ்வரனுடைய இயக்கத்தில் ஏற்கனவே அவர் எடுத்த சில படங்கள் வந்து அப்படி தான் ஒரு பல பரபரப்பான ஒரு விஷயங்களோடு ஓடும். இந்த படம் வந்து தொடங்குனதுலேருந்து முடிகிற வரைக்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், பரபரப்பாக பரபர பரபரன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கிற அந்த பெரிய வேகம் வந்து செகண்ட் ஹாஃபில் லைட்டாக கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு கிராஃப் இறங்கியிருக்கு தவிர மற்றபடி வந்து படத்தில் எங்கேயுமே அந்த வேகம் குறைஞ்சிருக்கு, இல்லைன்னா வந்து துப்பாக்கி சத்தம் இல்லை, சண்டை இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு முழுக்க முழுக்க பயங்கரமாக ஒரே சண்டையாக தான் இருக்குது. அந்த தனுஷுடைய அந்த கேரக்டரைசேஷன் இருக்குல்ல, அந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வேற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து அவர் இருக்கிற அந்த டிசைனும், அதுக்கப்புறம் வந்து பரிணாமம் மாறுறதும், அப்புறம் திருப்பி கிளைமேக்ஸில் அவர் என்னவா ஆகிறாரு அப்படின்றதெல்லாம் வேறு வேறு ஜானரில் அவர் வந்து காட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேற மாதிரி ஒரு தனுஷை நம்ம இதில் பார்க்கலாம். படத்துக்கு அந்த கதைக்கு தனுஷ் கரெக்டாக பொருந்திருக்காரு. சில இடங்களில் ஓவர் ஆக்ட் மாதிரி இருந்தால் கூட, ஆனால் கதை அவருக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கு. இந்த கதை சொல்கிற விதம் இருக்குல்ல, இது நான் லீனியர் க முறையில் சொல்கிறாங்களா இல்லை என்ன மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க? குமாரவேல் தான் கதையை வந்து சொல்லுவார், யார் இந்த captain miller அப்படி, எப்படி captain miller உருவானாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து பார்ட் பார்ட்டாக சாப்டர் ஒன் சாப்டர் டூன்ற மாதிரி பிரித்து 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 பண்ணியிருப்பாங்க. இங்கிலீஷ் படங்களில் பெரும்பாலும் இந்த மாதிரி நம்ம காட்சிகள்லாம் பார்க்கலாம். ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அதை தொடர்ந்து காட்சிகள்லாம் வந்து பெருசாக நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதில் என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்குறோன்ற மாதிரி ஆங்கில படங்களுக்கு இணையாக இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. படத்தோட இந்த கதை புரியணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த கதையோட நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றி என்ன சொல்ல வருது கதை அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அந்த புரிஞ்சுக்கிற விஷயத்தை தாண்டி ஒரு ஆக்ஷன் பேக்கடான ஒரு ஃபிலிம், ஒரு என்டர்டைனிங்கான ஒரு ஃபிலிமாக நீங்கள் வந்து ஃபுல் ஒரு வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம சண்டை போடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு மட்டும் இந்த கதையை அணுக முடியாது. ஏன்னா இந்த கதை வந்து வெறும் சுதந்திர போராட்டத்துக்காக அப்படின்றத தாண்டி, சுதந்திர போராட்டம்ன்றது வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்காக நடந்த போராட்டமா அப்படின்னா அது இல்லை. இங்கே முழுக்க முழுக்க அடிமைத்தனம்ன்றதுல தாண்டி வேற வேற விஷயங்களோடு அந்த காலகட்டங்களில் நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நம்ம வந்து அந்த மன்னராட்சி மாதிரி இருக்கிற அந்த ஜமீன்தார்கள் முறையாக இருக்கட்டும், அந்த மன்னர்கள் அந்த விஷயங்கள்ல என்ன மாதிரி அடக்குமுறை வச்சிருந்தாங்க, அப்புறம் வந்து வெள்ளைக்காரன் நம்மளை எப்படி வந்து நம்ம அடக்குமுறையோடு இருந்தான், அந்த வெள்ளைக்காரனுக்கு இந்த மன்னர்கள்லாம் அந்த குறுநில மன்னர்களாக இருந்தவங்களாம் எவ்வளவு தூரம் வந்து அடிமையா இருந்தாங்க, அவர்கள் இந்த மக்களை எவ்வளவு தூரம் வதைத்தார்கள் அப்படின்றதெல்லாம் பார்ட் பார்ட்டா வேற வேற ஜானர்ல சொல்லியிருந்தாலும் அழகா என்ன சொல்றாருன்னா, வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து ஆதிக்க அந்த சக்தி கிட்ட இருந்து நம்ம எப்படி பிரிஞ்சு எப்படி வந்து நம்ம வந்து போராடி ஜெயிச்சோமோ அதே மாதிரி இங்க இன்னும் அடக்குமுறைக்கு இருக்கிற உள்ளான அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு அப்படின்றதையும் ரொம்ப அழகா ஒரு புள்ளியில இதை ரெண்டுத்தையும் இணைச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஆதிக்க சாத்தியும் சக்தியும் பிளஸ் வந்து வெள்ளக்கார விஷயத்தையும் எதிர்க்கிறதுன்றது ஒரு புள்ளியில ஒரு கதை சொல்றது ஒரு பெரிய விஷயம். இதுல தனுஷோட சேர்ந்து அவங்க அண்ணனா நடிச்சிருக்கிறது சிவராஜ்குமார். ஏற்கனவே அவர் வந்து ரஜினியோட ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு, கேமியோ பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி இதுலும் கேமியோவா இருந்தா கூட ஆனால் கொஞ்சம் அவருடைய கதாபாத்திரம் கொஞ்சம் நீளமாவே இருக்கு. அந்த ஸ்டைலில் தான் இருக்காரு. நம்ம வந்து ஜெயிலர்ல என்ன மாதிரி ஸ்டைலில் பார்த்தோமோ அதே ஸ்டைலில் தான் இருக்காரு. ஆனால் ரொம்ப அழகா வர்ற அந்த காட்சிகள் எல்லாமே ரொம்ப அழகா அவருக்காக ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு கலர்ல தான் இருக்கு படம். படம் வந்து ஒரு பெருசா வேற மாதிரி ஒரு ஃபேண்டசியான ஃபிலிம்லாம் இல்லாம ரொம்ப ராவா இருக்கு. அவருடைய கேரக்டரும் நமக்கு புரிஞ்சுக்கிற தன்மையோடு இருக்கு. எப்படி வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து வந்து போராளிகள் குழுக்கள் எப்படிலாம் உருவாச்சு, அதுல என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் இருந்ததுன்றதை ரொம்ப அழகா அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திர பட்டாளம் இருக்கும். அதிதி பாலன், பிரியங்கா அப்படின்னு ஏகப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் இருந்தா கூட எல்லா கேரக்டரும் யாரும் சோட போகாத அளவுக்கு அவங்க அவங்களுக்கு அந்தந்த கேரக்டர். இப்போ ஜேகே இருக்கார், அவர் வந்து மன்னரா நடிச்சிருப்பார். அதாவது அரசரா அந்த அந்த பகுதி மக்களை வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுற இவராக நடிச்சிருப்பாரு. அந்த அந்த கேரக்டருக்கெல்லாம் அவர் கரெக்டாக பொருந்தி போறாரு. அவன் வந்து அதிதி பாலன் பேசுகிற அந்த டைலாக் தான் ரொம்பவே பயங்கர பெருசுங்க. அதிதி பாலன் என்ன சொல்லுவான்னா, நம்ம வந்து மேல் சாதி கீழ் ஜாதி என்ன விஷயத்துல இருந்தாலும் பெண்கள் என்னைக்குமே அடிமை தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அது நிதர்சனம். அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்களை அடிமையாவே வச்சிருக்காங்க. அதை அடக்குமுறை பண்றது ஆண்கள் தான் அப்படின்றத ரொம்ப அழகா அதுல சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து தனுஷ் பேசுற வசனங்களை பார்த்தீங்கன்னா, முன்னாடி அவனுக்கு அடிமையா இருந்தோம், அப்புறம் வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருந்தோம். சுதந்திரத்தை வாங்கி நம்ம இந்த மன்னர்கள்ட்ட கொடுத்தோம்னா மன்னர்கள் வந்து வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருக்கான், நம்மள அடிமையா தானே வச்சிருக்கான்ற மாதிரி அந்த ஒரு வேற பேட்டர்ன்ல ஒரு வசனங்கள்லாம் இருக்கு. அதோடு இல்லாம என்னதான் நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சு நம்ம சுதந்திரத்துக்கு போராடி வாங்கி கொடுத்தா கூட உன்னை கோயில் கருவறைக்குள்ள நுழைய விடுவானா, கோயிலுக்குள்ள நுழைய விடுவானா அப்படின்னு கேட்குற விஷயம் இருக்குல்ல. காலங்காலமாக இது நூற்றாண்டுகளை கடந்திருந்தாலும் அந்த வசனம் இன்னைக்கு வரைக்கும் பொருந்துது. அது இந்த படத்தோடு கனெக்ட் ஆகுது. ரொம்ப பெக்குலியரான தான் உண்மையே. கதையே என்னன்னா, ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு எதிரவே ஒரு பெரிய குடிசை பகுதி இருக்காங்க. கோயிலை வந்து அந்த மன்னர், அந்த ஜேகே இருக்கிறவர், அவர் அவர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அவர் வந்து யாரையுமே உள்ள விடுறதில்லை. அந்த குடிசை பகுதி மக்களை வந்து உள்ள விடாம அவங்க வந்து ஒரு பெரிய டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் வெள்ளைக்காரனுக்கு அடிமையா இருக்காங்க. இதை ஏற்று இந்த இந்த மாதிரி அடிமைத்தனம் இருக்கு, இதை ஏற்று நான் வந்து மரியாதை கிடைக்கிற இடம் வந்து வெள்ளைக்காரன் படையில சேர்ந்தா பெரிய மரியாதை கிடைக்கும்னு நினைச்சுதான் வெள்ளைக்காரன் படையில போய் சேர்றாரு தனுஷ். ஆனால் அங்க போனா தன்னாட் தன் மக்களையே வந்து சுட்டுக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை வருதுன்னும் போது அதுல இருந்து திரும்பி வந்து ஒரு சரி தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி வெளியில வந்து எப்படி வந்து அந்த மக்களை வந்து அவர் வந்து காப்பாத்தினாரு, இல்லை அந்த மக்கள் வந்து அவங்க பிளான் பண்ணபடி அவங்க நினைத்தபடி அந்த கோயிலுக்குள்ள போக முடிஞ்சுதா, வெள்ளைக்காரன் படை என்ன பண்ணுச்சு, தனுஷ் எப்படி கேப்டன் மில்லரா மாறுறாரு, அவர் ஈசா அவர் ஈசன் அப்படின்ற கேரக்டராக தான் இருக்காரு கிராமத்தில். அந்த கே கேரக்டர் விஜி தான் அவங்க அம்மா. அந்த கேரக்டர் எப்படி வந்து மில்லரா மாறி கேப்டன் மில்லரா மாறுறாரு, கேப்டன் மில்லருக்கான அடையாளம் என்ன அப்படின்றத அவருக்கே உரிய பாணியோடு ரொம்ப அழகாக வந்து அருண் மாதேஸ்வரன் திரைக்கதையை வந்து கொண்டு போயிருக்காரு. ஆக்ஷன் பேக்டு. நம்ம அதாவது தனுஷுடைய முந்தைய கதாபாத்திரங்கள் பார்க்கும்போது இந்த கதாபாத்திரம் அவருக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுக்கும் கண்டிப்பாக. இந்த படம் வந்து நிச்சயமாக அந்த கேமராமேன் ஒர்க் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க. இவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு. எங்கேயுமே ஒரு இடத்துல கூட அந்த டோன் மாறவே இல்லை. ஒரே டோன் தொடங்குனது முடிகிற வரைக்கும் ஒரே டோன் தான். அந்த டோன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படங்களில், அதாவது ஹாலிவுட் தரத்தில் இருக்கிற படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டோன் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த டோன் அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்கேயுமே வந்து சிரிக்கிற மாதிரியோ இல்லைன்னா என்னடா இது லாஜிக் மீறி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ப முடியாத அளவுக்கு காட்சிகள் இருந்தால் கூட அதை ஈஸியாக நம்புற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். பட் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் விட தாண்டி இந்த ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி நிறுத்துறது என்னதான் தனுஷ் வந்து தன் தன்னுடைய முதுகுலேயே அதை வந்து சுமத்தி தூக்கிட்டு போயிட்டு இருந்தா கூட அவருக்கு இணையாக ஈக்குவலாக இன்னொரு ஹீரோவாக ட்ராவல் பண்ணுறது எதுனா படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக், ஜிவியோட பேக்ரவுண்ட் மியூசிக்கு ப்ளஸ் இடையிடையில வரக்கூடிய அந்த பாடல்களும் அவ்வளவு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க்குங்க. இந்த படத்துக்கு பெரிய பலம் சேர்க்கிற விஷயமே வந்து ஜிவியோட அந்த பின்னணி இசை தான். எங்கே தேவையான இடத்துல அந்த இசை எங்கேயுமே மாறாத மாதிரி அவ்வளோ அழகாக நம்ம வந்து கொண்டு போயிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க படம். ஸோ அது அந்த வகையில் இந்த படத்தை பெரிய லெவலில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மற்ற ஹாலிவுட் படங்களுக்கு நம்ம வந்து நம்ம வாய் பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த படத்தையும் நம்ம வந்து நிச்சயமாக கண்டிப்பாக வந்து வாய் பொளந்து பார்ப்பாங்க மற்ற மொழியை சேர்ந்தவர்கள். இது வந்து எல்லா ஜானர்ல எங்கே போனாலும் இது கண்டிப்பாக இதுக்குன்னு ஒரு கிளாஸ் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. இந்த படத்திற்கு கோடங்கி சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு ஐந்துக்கு நான்கு. மீண்டும் ஒரு நல்ல விமர்சனத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.